ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசிரருது பங்குனி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை 10-4-2025. சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 16 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை துவாதசி, அதிகாலை 1 மணி 16 நிமிடம் வரை, பிறகு திரையோதசி. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் 2 மணி 6 நிமிடம் வரை, பிறகு உத்திர நட்சத்திரம். யோகம் விருத்தி இரவு 7 மணி 34 நிமிடம் வரை, பிறகு துருவம் யோகம். கரணம் பாலவம் அதிகாலை 1 மணி 16 நிமிடம் வரை, பிறகு கௌளவ கரணம் பிற்பகல் 1 மணி 55 நிமிடம் வரை, பிறகு தைதுளம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் திருவோணம் பிற்பகல் 2 மணி 6 நிமிடம் வரை, பிறகு அவிட்டம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிட ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.